Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் முகலாயர் காலத்தில் ரொம்பவே ஃபேமஸான முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை மிட்டாயை சாப்பிடும் போது குலோப்ஜாம் பால்கோவாவையும் ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் போது எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த முட்டை மிட்டாய் வந்து சில இடங்கள்லாம் கிடைக்கும், சில இடத்துலலாம் கிடைக்காது. அதனால் நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் 12 முட்டை எடுத்துருக்கிறேன். இதை நாம் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஈத் டைமில் செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து வட்டலாப்பத்துக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நாம் வந்து எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பவுலில் 100 கிராம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நாம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி இதை நாம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நாம் முன்னாடியே உடச்சி ஊற்றி வச்சிருந்த முட்டையில் அரை கிலோ சுகரை பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு விஸ்கால நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து சுகர்லாம் நல்லா கரைஞ்சி லம்ஸே இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு இடத்துல சுகர் வந்து தங்கிட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. சில நேரம் வந்து நம்மளுக்கு ஒரு சைடு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு சைடு வந்து ஸ்வீட்டே இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நாம் 400 கிராம் ஸ்வீட்லெஸ் பால்கோவா சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட இனிப்பே இருக்கக்கூடாது. இந்த பால்கோவா வந்து நம்மளுக்கு இனிப்பு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம செய்கிற சுகருக்கும் இந்த ரெசிபிக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஸ்வீட்லெஸ் பால்கோவா கிடைக்கலன்னா வீட்லேயே நம்ம பால் வச்சு செய்யலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நாம் பால்கோவாவை முட்டை கூட நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையாலேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். நம்ம விஸ்கை வச்சு இதை வந்து கலக்க முடியாது. அதனால் ரொம்பவே ஈஸியாக குயிக்காக வேலை முடிக்கணுன்னா கையாலே கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாம் வந்து எல்லா பால்கோவாவையும் முட்டை கூட கலந்து எடுத்தாச்சு. இப்போ நான் 100 கிராம் நெய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நாம் 90% வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதாவது முக்கால் வாசிக்கிட்ட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பாக்கி இருக்கிற நெய்யை வந்து கடைசியாக நமக்கு தேவைப்படும். இப்போ நாம் இதை வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பிஞ்ச் அளவு சாஃப்ரான் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நாம் விஸ்கால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எந்த தண்ணியும் ஆட் பண்ணல. நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. நம்மளுக்கு முட்டையில் இருக்கிற லிக்யூட் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நாம் வந்து இதை நுர வர மாதிரி அடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாகவே இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த சீனிலாம் நல்லா கரைஞ்சி வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் கலக்கி எடுத்தாச்சு. இப்போ நாம் வந்து இதை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போ நான் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
மாற்றிட்டு இதை வந்து நாம் ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து முட்டை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மில்க் எசன்ஸாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னும் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. எசன்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். கலக்கினதுக்கப்புறமா இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நாம் கொஞ்சம் கூட கைவிடாமல் ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி ஒரு சைட் கெட்டியாயிடும், இன்னொரு சைடு லிக்விடாகவே இருக்கும். நாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேக் பேட்டர் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஓடிஜியில் வச்சு வேக வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி ஆனதும் நான் வந்து கேக் ட்ரேயில் மாற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீழே நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பேச்சுலாவில் சமப்படுத்திட்டு டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள ஏர் பபிள்ஸ்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஓடிஜியில் வச்சு செட் பண்ண போகிறோம். நான் வந்து ஓடிஜியில் வைக்கும் போது இன்னும் எதுவும் செட் பண்ணலை. உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா 40 மினிட்ஸுக்கு செட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 180 டிகிரிக்கு செட் பண்ணிவிட்டு இதை நம்ம 40 மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எனக்கு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி முட்டை மிட்டாயை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நாம் உடனே கட் பண்ணிக்கூடாது, நெக்ஸ்ட் டே தான் நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். நான் வந்து எதுக்காக நெக்ஸ்ட் டே கட் பண்ணணுன்றேன்னா, நம்ம வந்து சூடாக இருக்கும் போதே கட் பண்ணிட்டோன்னா உடஞ்சிடும். நம்ம கட் பண்ணும் போதே நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்காது. கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். அதனால் நான் வந்து நெக்ஸ்ட் டே கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக செட் ஆகி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. கடைசியில் நீங்கள் கார்னிஷ்காக நட்ஸ் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் நம்மளுக்கு முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி முட்டை மிட்டாய் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அந்த காலத்து முகலாயர் ரெசிபி. அந்த காலத்தில் இந்த முட்டை மிட்டாய் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்திருக்கு. இதை வந்து நாம் இப்போ தான் சாப்பிட்றோம். இந்த முட்டை மிட்டாய் டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நீங்கள் மஸ்ட் ட்ரைன்னு கூட சொல்லலாம். இந்த ரெசிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணிவிட்டு இதை வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.